ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே நம்ம கோர்ட்ஸில் வந்து கேசஸ் ஃபைல் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ரெண்டு ப்ரொசீஜர் இருக்குது. ஆன்லைன்லேயும் பண்ணலாம், ஆஃப்லைன்லேயும் பண்ணலாம். ஆனால் கடந்த அக்டோபர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நீதிமன்றங்கள்லையும் கேசஸை வந்து ஆன்லைனில் தான் வந்து ஃபைல் பண்ணணும். E-FILING இல்லை மின்னணு தாக்கல் அப்படின்னு அந்த நடைமுறை பேர் சொல்கிறாங்க. அப்படி இந்த இதை வந்து இந்த நடைமுறையை கட்டாயப்படுத்தியிருக்காங்க, E-FILING முறையை. இதுக்கு வழக்கறிஞர்கள் எல்லாமே தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்து போராடிட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். இதோட பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த E-FILING அப்படிங்கிறது இன் இன்றைக்கோ நேற்றோ வந்தது கிடையாது. இது இதற்கான அடித்தளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேயே போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து நாம் சொல்லணும். ஏன்னா அந்த வருஷத்துலேருந்து தான் இந்தியாவில் எல்பிஜி கொள்கை, அதாவது தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் கொள்கை வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதோட முக்கிய நோக்கம் பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாத்தையும் வந்து தனியார் மயப்படுத்துகிறதா தான் இருக்குது. அந்த கொள்கையோட ஒரு அங்கமாக தான் கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு National Policy and Action Plan for Implementation of Information and Communication Technology in the Indian Judiciary, அதாவது இந்திய நீதித்துறையில் தகவல் தொழில்நுட்பம் அதை வந்து நடைமுறைப்படுத்துறது அப்படிங்கிற கொள்கையாக வந்து இருக்குது. இதோட முக்கிய அம்சம் அதுதான். இந்த செயல் திட்டத்தை மூன்று கட்டங்களாக, த்ரீ ஃபேஸஸாக வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. அதோட முதற்கட்டமாக கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது கோடி நிதி வந்து ஒதுக்கீடு செஞ்சு வழக்குகள் எல்லாத்தையும் கணினிமயப்படுத்துகிறாங்க. கம்ப்யூட்டர்ஸில் வந்து கேசஸை அப்லோட் பண்ணுறாங்க. அடுத்து ரெண்டாம் கட்டமாக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆயிரத்தி அறநூற்றி எழுபது கோடி அளவுக்கு வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சு அதற்கான வேலைகள் வந்து தொடருது. அதோட ஒரு தொடர்ச்சியாக தான் ஃபேஸ் த்ரீயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்படுது. அதோட ஒரு தொடர்ச்சியாக தான் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த E-FILING முறையை வந்து கட்டாயப்படுத்தியிருக்காங்க. ஸ்டாப்.